வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ஒன்பதாம் வகுப்பு இலக்கணம் ஏழு ஐந்தில் இடைச்சொல். இடைச்சொல் இடைச்சொல் எங்கெங்கெல்லாம் தோன்றும்? இடைச்சொற்கள் பெரும்பாலும் பெயரையும் வினையையும் சார்ந்தே இயங்கக்கூடியவை. தனியாக இயங்கும் தன்மை இல்லை என்று தொல்காப்பியர் கூறுகிறார். புரியுதா? இடைச்சொற்கள் பெரும்பாலும் பெயரையும் வினையையும் சார்ந்தே அமையும். இடைச்சொற்கள் எவ்வாறு அமையும்? ஒரு சிறு உதாரணம். சுசிலா அவளுடைய தோழி கமிலாவின் வீட்டிற்கு சென்றாள். சுசிலா அவளுடைய, உடைய வருதா? அவள் உடைய, சுசிலா அவளுடைய, அவளுடைய என்ற சொல்லில் உடைய, சுசிலா அவளுடைய தோழி கமிலாவின் வீட்டிற்கு சென்றாள். கமிலா சுல்தானுடன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தாள். தொலைக்காட்சியை வருதா? தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தாள். கமிலா சுல்தானை விட வயதில் பெரியவள். சுல்தானை விட, கமிலா சுல்தானை விட வயதில் பெரியவள், மூத்தவள். ஆனால் ஆனால் சுல்தான் அண்ணனைப் போல உருவத்தில் இருப்பான். அண்ணனைப் போல போல உருவத்தில் இருந்தான். பிறகு சுசிலாவை பார்த்ததும் கமிலா மகிழ்ச்சி அடைந்தார். இதில் உடைய, ஐ, விட, ஆனால், போல. அதே மாதிரி சுசிலா கமலான் வீட்டிற்கு பூ வந்துதா? பூ. இவ்வாறு இடைச்சொற்கள் சொற்றொடரில் அமைகின்றன. அடுத்து இடைச்சொற்களில் பல வகைகள் உண்டு. இடைச்சொற்களில் பல வகைகள் உண்டு. அவற்றில் சிலவற்றை நாம் பார்ப்போம். இடைச்சொற்கள் எவ்வாறு தோன்றும் என்பதை பற்றியும் நாம் பார்ப்போம். உம், ஒரு உதாரணத்துக்கு உம் என்ற இடைச்சொல், உம் என்ற இடைச்சொல் எங்கு தோன்றும்? மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. மழை பெய்தும், உம் வருதா? மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. அப்ப எதிர்மறை உண்மையா இங்கே தோன்றுது. அதற்கடுத்து பாடகர்களும் போற்றும் பாடகர். பாடகர்களும் இம் உம் வருதா? பாடகர்களும் போற்றும் பாடகர். அப்ப அங்க ஒருத்தரை பற்றி நம்ம சிறப்பாக பேசும்போது உம்மத்தொகை வருது. அப்போ உம்மத்தொகை எந்த இடத்தில் தோன்றும் என்பதை இப்போ நாம் பார்த்தோம். அதற்கடுத்து ஓகார ஓகார இடைச்சொல். ஐயத்தில் இன்று மழை வருமோ, ஓ வருதா? இன்று மழை வரும் மோ, அப்போ அங்கே ஐயம், அங்கே ஓ என்ற இடைச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. மலர்கொடியோ பூங்கொடியோ பேசுங்கள். அப்போ மலர்கொடியோ ஓ வருது, பூங்கொடியோ பேசுங்கள், அது அல்லது இது என்ற சூழ்நிலையில் ஓ பயன்படுத்தப்படுகிறது. பிறகு கண்ணனோ பாலுவோ பேசாதீர்கள், அதுவும் இல்லை இதுவும் இல்லை, அந்த சூழ்நிலையிலும் ஓகாரம் ஓ என்ற இடைச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது அடுத்தது ஏகார இடைச்சொல். இதுக்கு பேர் என்னது? ஏகார இடைச்சொல். அண்ணல் காந்தி அன்றே, ஏ வருதா? அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். அப்ப அழுத்தமா சொல்லும்போது ஏ என்ற இடைச்சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். நடந்தே, ஏ வருதா? அப்ப அழுத்தமா அங்க சொல்றோம், நடந்தே வந்தான். அப்ப அங்க ஏ பயன்படுத்தப்படுகிறது. ஏ என்ற இடைச்சொல் பயன்ப பயன்படுத்தப்படுகிறது. தான், அடுத்து என்னது? தான் என்ற இடைச்சொல். நிர்மலா நேற்றுதான் விழாவில் பேசினார். நிர்மலா நேற்றுதான் விழாவில் பேசினாள். அப்ப தான் என்ற இடைச்சொல் அழுத்தமா அங்க சொல்லும்போது வருதா? அதுக்கடுத்து மட்டும் என்ற இடைச்சொல். மட்டும் என்ற இடைச்சொல் எங்கு தோன்றும்? படித்தால் மட்டும் போதும், படித்தால் மட்டும் போதும் இடைச்சொல் வருதா? அதுக்கடுத்தது ஆவது என்ற இடைச்சொல். ஆவது என்ற இடைச்சொல். ஐந்து பேராவது, ஐந்து பேராவது வாருங்கள். குறைந்தபட்சம் அப்படின்னு நம்ம சொல்லும் குறைந்தபட்சம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஐந்து பேராவது வாருங்கள். அப்ப ஆவது அங்க என்ற இடைச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது வரிசைப்படுத்தி சொல்லும் பொழுது ஆவது என்ற இடைச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஆவது சொல்லிட்டோம். அடுத்தது ஆ. அடுத்தது ஆ என்ற இடைச்சொல். ஆ என்ற இடைச்சொல் எந்த சொல்லுடன் சேருகிறதோ அந்த சொல் வினா சொல்லாக மாறும். அந்த சொல் வினா சொல்லாக மாறும்.
புகழேந்தியுடன் தான் அவன் பேசினானா? புகழேந்தியுடன் புகழேந்தியுடன் தான் அவன் பேசினானா? பேசினானா? அந்த பேசினான் என்ற சொல்லுடன் ஆ சேரும்போது அது வினா சொல்லா மாறுதா? புகழேந்தியுடன் தான் அவன் பேசினானா? அப்ப ஆ என்ற இடைச்சொல் எந்த சொல்ல சேருதோ அங்க அது வினா சொல்லா மாறுது. கூட, அடுத்த இடைச்சொல் கூட. கூட என்ற இடைச்சொல் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? ஒருவர் கூட தெருவில் இல்லை. ஒருவர் கூட தெருவில் இல்லை. புரியுது? அப்ப கூட என்றதை எங்க பயன்படுத்துகிறோம்? ஒருவர் கூட தெருவில் இல்லை. அவனுக்கு அவனுக்கு வரையக்கூட தெரியும். அவனுக்கு வரையக்கூட தெரியும். என்னிடம் என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. குறைந்தபட்சம் பற்றி சொல்லும் பொழுது கூட என்ற இடைச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. தெருவில் ஒருவர் கூட இல்லை. அவனுக்கு வரையக்கூட தெரியும். அப்ப கூட என்ற இடைச்சொல் அங்கே நாம் பயன்படுத்துகிறோம். ஆம், ஆம் என்ற இடைச்சொல் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? ஆம் என்ற இடைச்சொல் எங்கெல்லாம் நாம் பயன்படுத்தலாம்? உள்ளே வரலாம். அப்ப இசைவு, இசைவு கொடுக்குறோம். வாங்க, உள்ள வாங்க, உள்ளே வரலாம். அப்போ ஆம் என்ற இடைச்சொல் அங்கே பயன்படுத்த தெரிகிறது. அவனுக்கு வரையக்கூட தெரிகின்றது, கூடல வருது. அப்போ ஆம் என்ற இடைச்சொல் உள்ளே வரலாம் என்று சொல்லும்போது நாம் பயன்படுத்துகிறோம். ஸோ பொதுவாக இடைச்சொற்கள் தனியாக இயங்கும் தன்மை உடையன அல்ல. அவை பெரும்பாலும் பெயரையும் வினையையும் சார்ந்தே இயங்கும் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். வகுப்பை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.